அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மரணம் அடைந்து விட்டதா ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் கூறியிருக்கிற கருத்துக்கள் தான் பல்வேறு சர்ச்சைகளையும் ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா இப்ப பல்வேறு நாடுகள் மீது கடுமையான வரி விதிப்பை மேற்கொண்டுகிட்டு இருக்கார். அதாவது இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வரியை விதிச்சிருக்காரு. அதாவது இந்தியாவில இருந்து ஒரு பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யணும்னா அதுக்கு ஐம்பது சதவீத வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதிச்சிருக்கனால இந்தியாவுல பல்வேறு தொழில்கள் முடங்கி இருக்குது. இந்த மாதிரி சீனா, ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஏகப்பட்ட வரியை வந்து விதிச்சிருக்காரு. இதனால எல்லா நாடுகளுமே அமெரிக்க அதிபருக்கு எதிராக திரும்பி இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் வந்து இந்த வரி மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை எழுந்திருக்கிற சூழ்நிலையில அமெரிக்காவுல பெரும்பாலும் வசிக்கக்கூடிய இந்தியர்களை வந்து குறிவைத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாரு. அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது இந்த கிரீன் கார்டு, அது மட்டும் இந்த ஹெச் ஒன் பி விசா, இந்த விவகாரங்கள்லாம் ரொம்ப கெடுபிடியா நடந்திருக்கிறதுனால கிட்டத்தட்ட எழுபது சதவீத இந்தியர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த இரண்டு நாட்களா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மரணம் அடைந்து விட்டார். இதை வந்து வெள்ளை மாளிகை வெளியே தெரியாம வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியாவில பரவிக்கிட்டு இருக்குது. இது உண்மைதானா அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில, அதாவது வெள்ளை மாளிகைக்கு வெளியில வந்து ஆம்புலன்ஸ் வந்து நிக்கிறது, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவரோட உடல் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய காட்சிகள், வீடியோ காட்சிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும், இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அமெரிக்க அதிபர் இறந்துட்டாரு, வெள்ளை மாளிகை அதை வெளியிட மறுக்கிறாங்க. ஏற்கனவே பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடியே அமெரிக்காவுல ஒரு டிவி சேனல் வந்து இது ஒளிபரப்பு பண்ணாங்க. அதுல வந்து அமெரிக்க அதிபர் இப்ப இருக்கிற மாதிரியே அப்போ ஒரு அதிபரை வந்து காமிச்சு என்ன பண்ணாங்க, அவர் வந்து ஆகஸ்ட் மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை காட்சி இது பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய கணிப்புகளை வெளியிட்டாங்க. அந்த கணிப்புகள்ல பெரும்பாலும் வந்து தோல்வி அடைஞ்சாலும் ஒரு சில கணிப்புகள்லாம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது, அவங்க கணிச்சதெல்லாம் சரியா இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ வந்து அமெரிக்க அதிபர் இரண்டு மூணு நாட்களா வந்து எங்கேயுமே பார்க்க முடியல. அவரும் பாத்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதத்துல இருந்து உடல்நிலை பெற்றுதான் காணப்பட்டார். அதனால அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு. அதை வந்து வெள்ளை மாளிகை வெளியிட மறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அதுக்கு காரணமா சொல்லப்படக்கூடியது என்னன்னா, கடந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பேட்டி கொடுக்கிற போது அவரோட கையோட இரண்டு பக்கங்களையும் சிராய்ப்பு காயம் மற்றும் வந்து வீக்கம் இருந்தது. இதை சுட்டி காட்டி என்ன பல்வேறு மருத்துவ அறிக்கைகள் வெளியிடப்பட்டது இந்த சோசியல் மீடியாக்கள்ல. அப்ப வந்து அமெரிக்க அதிபருக்கு வந்து வயசானதுனால அவர் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது, உடல்ல உள்ள வந்து பார்ட்ஸ் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கனாலதான் அவர் வெளிப்புற தோள்கள் இதுல எல்லாம் வந்து அது தெரியுது. அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவரோட உடல்நிலையில உள்ள இருக்கக்கூடிய அந்த பாகங்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத அவரோட மேல் பகுதி இருக்கிற தோல் வந்து காமிக்குது. இதுக்கு காரணம் அவரோட தீய பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்குது. அது போக அவருக்கு உடல் வயதும் ஆயிடுச்சு, அதனால அவர் வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி கடந்த ஏப்ரல் மே மாதங்கள்லயே வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பத்தியான அந்த கருத்துக்கள் வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கடந்த இரண்டு நாட்களா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மரணம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில இருக்குது. இது ட்விட்டரு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இது சம்பந்தமான ஹேஷ்டேக்கும் வந்து ரொம்ப trending ல இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அமெரிக்க வெள்ளை மாளிகையும் பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபருக்கு உடல்நிலை சம்பந்தமான எந்த அறிக்கையும் கொடுக்காம இருக்கிறாங்க. இது வந்து மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிற சூழ்நிலையில இது முழுக்க முழுக்க வதந்தி அப்படின்னு இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த செய்தி நிறுவனங்கள் வந்து இந்த தகவலை வந்து உறுதிப்படுத்துறாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் இதை வந்து வெள்ளை மாளிகை இதுவரைக்கும் உறுதிப்படுத்தல அப்படிங்கிறத தாண்டி துணை அதிபரியான ஜேடி வான்ஸ் சொல்லியிருக்கிற கருத்துக்கள் தான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது, அதாவது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவுல தற்போது துணை அதிபராக இருக்கக்கூடியவரோட பேர் வந்து ஜேடி வான்சன். அவருக்கு வந்து வெறும் நாற்பத்தோரு வயது தான். அவர் வந்து இந்தியா வம்சாவளியை சேர்ந்த உஷா அப்படிங்கிறவர் தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவரை வந்து இந்தியாவின் மருமகன் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜேடி வான்ஸ் வந்து இப்ப வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மரணம் அடைந்துட்டார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூழலில அவர் ஜேடி வான்ஸ் கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து உண்மையில உடல் நலம்லாம் ஒன்றும் பாதிப்பு இல்லாம தான் இருக்கிறாரு, நல்லா தான் இருக்கிறாரு, அவருக்கு எதுவும் நேராது, ஒருவேளை அப்படி ஏதாவது நேர்ந்துச்சுன்னா ஆஹ் அதிபர் பதவியை நான் ஏத்துக்கிருவேன், ஏன்னா கடந்த இருபது இரு இருநூறு நாட்களா வந்து துணை அதிபரா நான் பதவி வச்சிருக்கேன், இந்த அனுபவமே எனக்கு வந்து அதிபரா பணியாற்றுவதற்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய இந்த நான்கு ஆண்டு ஆட்சிகளை வந்து அதிபர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் எந்த பிரச்சனையும் இல்லாம முடிப்பாரு, அதனால அதிபருக்கு வந்து எதுவும் ஆகாது அப்படிங்கிறது ஒரு உறுதியான தகவல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா ஜேடி வான்ஸ் வந்து அதிபருக்கு ஏதோ ஆகாது, நாலு வருஷம் வந்து அவர் பதவி காலத்தை நிறைவு செய்வார் அப்படிங்கிறதோட நிப்பாட்டியிருந்தானா எந்த விதமான சந்தேகமும் அதிர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அதிபருக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நான் அதிபரா வருவேன், நான் எனக்கு இந்த ஏற்கனவே இருக்கிற இருநூறு நாட்கள் அந்த அனுபவமே எனக்கு போதும் அதிபரா பதவி ஏற்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன கருத்துக்கள் தான் இன்னைக்கு பெரும்பாலானவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு வந்து எதுவுமே இல்லைன்னா ஏன் இப்படியான ஒரு கருத்துக்களை அவர் சொல்லணும்? வெறும் உடல்நிலை சரியில்லை, இல்ல வந்து உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு, இல்ல உடல் நலத்தோட இருக்கிறாரு அப்படின்னா அதை சம்பந்தமா ஏதாவது சொல்லலாம் இல்லையா? நல்லா இருக்கிறாரு அப்படின்னா இந்த நல்லா தான் இருக்காரு, இந்த அங்க இருக்காரு அங்க இருக்காரு, பேட்டி இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து பேட்டி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னா பரவாயில்ல. ஆனா அவர் அவருக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நான் அதிபரா வந்து பதவி ஏற்பேன் அப்படின்னு சொல்றதுல வந்து மிகப்பெரிய ஒரு பின்னணி காரணம் இருக்குது. இப்போ உண்மையிலேயே மர இது வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இறந்துட்டாரா இல்ல மரண தருவாயில அவர் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம், ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதா அமெரிக்காவில் இருக்க பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மக்கள்கிட்டையும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. அதனால அமெரிக்க அதிபர் விரைவில் வந்து மக்கள் முன் தோன்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கைகள் வலுத்து வருது. ஆனா இதுக்கு எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காம அமெரிக்க வெள்ளை மாளிகை இருக்கிறதா அங்க இருக்கிற மக்களுக்கு மட்டும் இல்லாம உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகத்தை ஏற்படுத்திருக்குது. இந்த சந்தேகத்தை அமெரிக்காவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விரைவில் தீர்ப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.